Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய நம்மளோட பணத்தையும் நேரத்தையும் ரொம்பவே மிச்சப்படுத்துகிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து அவகாடோ தான் எடுத்திருக்கேன். இந்த அவகாடோவை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே யூஸ் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அதை அப்படியே வச்சுருந்தா கூட இதோட க்ரீன் கலர் வந்து ஃபுல்லாக அப்படியே கருப்பு கலராக மாறிடும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணவே நல்லா இருக்காது. ஸோ கட் பண்ண அவகாடோவை ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலும் சரி இதோட கலர் கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலராகவே எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அவகாடோ வந்து பழுத்தரிச்சான்னு தெரியாமலேயே இதை அப்படியே கட் பண்ணிடுவாங்க. காயாக இருந்தது பழுக்கலை அப்படின்னா இதோட ஸ்மெல்லே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் வந்து நம்ம ஸ்மூதி பண்ணுறதுக்கோ இல்லை சாலட் சாண்ட்விச் எது பண்ணாலும் நல்லாவே இருக்காது. நடுவில் கட் பண்ணிவிட்டு லைட்டாக திருப்புனீங்கனாலே ஈஸியாக பிரிஞ்சிரும். இது வந்து நல்லா பழுத்திருக்கு. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து கத்தியெல்லாம் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும். ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இதோட ஓரங்களில் நீங்கள் எடுத்து விட்டாலே போதும், ஃபுல்லாக அப்படியே வந்துடும். ஒருவேளை நீங்கள் வந்து இது பழுக்கிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்துக்கங்க. இந்த லெமனோட ஜூஸ் ஃபுல்லாக நம்ம வந்து இதில் பிழிஞ்சு விட்டுறலாம். நான் இன்றைக்கி வந்து பாதியில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இன்னொரு பாதியை நான் வந்து கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் எல்லாம் இல்லை, இந்த பாதி லெமனோட ஜூஸ் ஃபுல்லத்தையும் நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுறணும். பிழிஞ்சிட்டு இன்னொரு பாதி அவக்காடோ இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படியே இது மேலே ஃபுல்லாக மூடிடணும். இதை வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு மூணு நாளிலேயே சூப்பராக பழுத்துரும். இல்லை நீங்கள் வந்து பழத்தை கட் பண்ணதுக்கப்புறமா பாதியை யூஸ் பண்ணிவிட்டு மீதியை மட்டும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் இப்போ நான் சொன்ன மாதிரியே ஃபுல்லாக லெமன் ஜூஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பழத்தோட எல்லா ஓரங்களையும் லெமன் ஜூஸ் அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் இதோட கலர் வந்து உங்களுக்கு சுத்தமாக மாறவே மாறாது. உங்களுக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்பயாவது ப்ரெஷர் குக்கரில் சாதம் வைக்கிறோம் அப்படின்னா சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம எப்போவுமே பானையில் வடிக்கிற மாதிரி நல்ல உதிரி உதிரியாக இருக்காது.
இந்த குக்கரில் வைக்கிற சாதம் வந்து இன்னும் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாயிரும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. ஸோ இந்த ப்ரெஷர் குக்கரில் வைக்கிற சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த அரிசியை நான் வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஸோ இந்த அரிசிக்கு நீங்கள் எப்போவுமே எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. சாதத்தில் எப்போவுமே உப்பு போட்டு தான் செய்வீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கறதுனால சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்க்கறதுனால சாதமும் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அதே சமயம் இந்த குக்கரில் விசில் வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே மேலே வந்து இந்த குக்கரோட மூடி ஃபுல்லாக அழுக்காயிரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. நம்ம குக்கரும் நல்ல நீட்டாக இருக்கும். இதை வந்து எப்பயும் போல் மூடிட்டு வெயிட் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போவுமே இந்த சாதத்துக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதே மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி வந்து குக்கர்லேருந்து கொஞ்சம் கூட வெளியில் வரவே இல்லை. அதே மாதிரி குக்கரோட மூடியும் நமக்கு நல்ல நீட்டாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கரண்டியை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இந்த சாதம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. அதே மாதிரி சாதம் நல்லா சூடாக இருக்கும் போதே கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த சாதத்தை நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் குக்கரில் அப்படியே வச்சுருந்தாலுமே எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இந்த சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி கட்டி கட்டி ஆகாமல் நல்ல உதிரி உதிரியாகவே இருக்கும். இதை வந்து சாதம் நல்ல சூடாக இருக்கும் போதே நீங்கள் செஞ்சிடணும். அப்போ தான் இந்த டிப் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கும் போது தோசை மாவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த தோசை மாவு வந்து பத்தாதுங்கிற சமயத்தில் இந்த மாவுலேயே நம்ம சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா நாலு தோசை ஊற்றக்கூடிய இடத்துல கண்டிப்பாக ஒரு எட்டு தோசையாவது ஊற்றலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது வேறொரு பவுலில் நான் வந்து ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்னா இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த முட்டைக்கு பதிலாக நீங்கள் வந்து ரவை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நம்மளோட இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரவையை வந்து நீங்கள் அப்படியே தோசை மாவில் சேர்க்கக்கூடாது. வேறொரு பவுலில் ரவையை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா மாவோடு சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தோசை நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இந்த முட்டையை நம்ம வச்சிருக்க மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு நம்ம எடுத்திருக்க மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். ஏன்னா முட்டை சேர்த்ததுக்கப்புறமா மாவு வந்து லைட்டாக தண்ணி ஆகும். இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் எப்பயும் போல் தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் முட்டை மட்டுமே சேர்த்துட்டு இந்த தோசையை ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த தோசைக்கு உங்களுக்கு தொட்டுக்க சட்னி சாம்பார் எல்லாம் கூட தேவையே படாது, அப்படியே சாப்பிடலாம். ஸோ நம்ம வீட்டில் தோசை மாவு கம்மியாக இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய தோசை ஊற்ற முடியும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த தோசை வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல சத்தான ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுற மாதிரியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப
தெரிய வரும். ஃபலாஃபில் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் ஊற விடலாம், அப்படி இல்லைன்னா எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம இப்போது தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை நம்ம இப்போது அரைக்க போகிறோம். அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் நம்ம மசாலா வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கும் போது தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலேயே இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம தனியாக வச்சிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த ஃபெலாஃபில் நம்ம பிச்சு பார்த்தோன்னா உள்ளக்க நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இந்த க்ரீன் கலரை கொடுக்கறதே இந்த மல்லி இலை தான், அதனால நிறைய சேர்த்துக்கோங்க. அடுத்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து அதில் இருக்க ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க கொண்டக்கடலையோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம்.
கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். இதை நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மசால் வடை தட்டுற மாதிரி அந்த ஷேப்லையும் தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி உருட்டியும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வடை மாதிரி தட்டினீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தட்டிடக்கூடாது. ஃபெலாஃபில் வந்து கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். இந்த சைஸில் தட்டிக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பால் ஷேப்லேயும் நம்ம போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஷேப்லேயுமே உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். அதிகமான தீயில வச்சுருந்தீங்கன்னா போட்டதும் டக்குன்னு கரிஞ்சிடும், உள்ளார வேகாமல் இருக்கும். ஸோ ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு கிறிஸ்பியாக இருக்க மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயில் இருக்க பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான ஃபலாஃபில் இப்போ கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லி இலை எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு சேர்த்துருக்கனால அதோட வாசனை சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.